திருவாசகம் 15. திருத்தோள் நோக்கம். திருச்சிற்றம்பலம். பூத்தாரும் பொய்கை புனல் இதுவே எனக் கருதி பேய்தேர் முகக்கவுறும் பேதை குணம் ஆகாமே. பூத்தாரும் பொய்கை புனல் இதுவே எனக் கருதி பேய்தேர் முகக்கவுறும் பேதை குணம் ஆகாமே. தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். என்றும் பிறந்திறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விளைவெறிந்தான் பிரம்மன் காண்பரிய. என்றும் பிறந்திறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விளவெறிந்தான் பிரம்மன் காண்பரிய. குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலினி தோள் நோக்கம் ஆடாமோ. குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலினி தோள் நோக்கம் ஆடாமோ. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்போற்ற சீறடி வாய்க்கலசம் ஊனமுதம். பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்போற்ற சீறடி வாய்க்கலசம் ஊனமுதம். விருப்போற்று வேடனார் சேடறிய மெய்குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. விருப்போற்று வேடனார் சேடறிய மெய்குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ.
கல்போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சின் உள்ளே புகுந்தருளி. கல்போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சின் உள்ளே புகுந்தருளி. நண்பால் படுத்தென்னை நாடறிய தானிங்கண் சொல்பாலது ஆனவா தோள் நோக்கம் நாடாமோ. நல்பால் படுத்தென்னை நாடறிய தானிங்கண் சொல்பாலது ஆனவா தோள் நோக்கம் நாடாமோ. நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாயம் ஐந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாயம் ஐந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். உலகேழு என திசை பத்தென தான் ஒருவனுமே பலாகி நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. உலகேழ் என திசை பத்து என தான் ஒருவனுமே பலாகி நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. புத்தன் முதல் ஆய புல்லறிவில் பல் சமயம் தத்தம் மதங்களில் தட்டுலுப்பு பட்டு நிற்க. புத்தன் முதல் ஆய புல்லறிவில் பல் சமயம் தத்தம் மதங்களில் தட்டுலுப்பு பட்டு நிற்க. சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் நாடாமோ. சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் நாடாமோ.
தீதில் ஐமாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதை தன்னை தாளிரண்டும். தீதில் ஐமாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதை தன்னை தாளிரண்டும். சேதிப்ப ஈசன் திருவருளார் தேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். சேதிப்ப ஈசன் திருவருளார் தேவர் தோழ பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். மானம் அழிந்தோம் மதி மறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழுதென்னன் வார்கழலே நினைந்தடியோம். மானம் அழிந்தோம் மதி மறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம். ஆனந்த கூத்தன் அருள் பெறில் நாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். ஆனந்த கூத்தன் அருள் பெறில் நாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். என் மூடை மூவர் ராக்கதர்கள் எரி பிழைத்து கண்ணோதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின். என் மூடை மூவர் ராக்கதர்கள் எரி பிழைத்து கண்ணோதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின். என் நீலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மீசை மால் பலர் மாண்டனர் காண் தோள் நோக்கம். என் நீலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மீசை மால் பலர் மாண்டனர் காண் தோள் நோக்கம். பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூக்குறைய தம் கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூக்குறைய தம்கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சங்கரம் ஆர்க்கருளிய எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ. சங்கரன் எம்பிரான் சக்கரம் ஆர்க்கருளியவாறு எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ. காமன் உடல் உயிர் காலன் பல் காய்கதிரோ நாமங்கள் நாசி சிரம் பிரம்மன் கரம் எரியை. காமன் உடல் உயிர் காலன் பல் காய்கதிரோ நாமங்கள் நாசி சிரம் பிரம்மன் கரம் எரியை. சோமன் காலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. சோமன் காலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. பிரம்மன் அரியன்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரமம் என்று அவர்கள் பதை போடுங்க. பிரம்மன் அரியன்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யான் பரமம் என்று அவர்கள் பதை போடுங்க. அரணார் அழல் உரிவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் நாடாமோ. ஏழை தொழும்பனின் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைந்தேன் பரம்பரனை பணியாதே. ஏழை தொழும்பனின் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைந்தேன் பரம்பரனை பணியாதே.
ஊழி முதல் சிந்தாத நன்மணி வந்து என் பிறவி தழை பறித்தவா தோள் நோக்கம் நாடாமோ. ஊழி முதல் சிந்தாத நன்மணி வந்து என் பிறவி தழை பறித்தவா தோள் நோக்கம் நாடாமோ. உரைமாண்ட உள் ஒளி உத்தமன் வந்து உளம் புகலும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே. உரைமாண்ட உள் ஒளி உத்தமன் வந்து உளம் புகலும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே. இரைமாண்ட இந்திரிய பறவை எரிந்தோட துரைமாண்ட வா பாடி தோணோக்கம் மாடாமோ. இரைமாண்ட இந்திரிய பறவை இரிந்தோட துறைமாண்ட வா பாடி தோணோக்கம் மாடாமோ. துறைமாண்ட வா பாடி தோணோக்கம் நாடாமோ. திருச்சிற்றம்பலம்.